தமிழக கேரள எல்லைப் பகுதியான மலையடி என்ற 300 அடி உயர மலை உச்சியில் வன்னியூர் மகாதேவர் கோவில் அமைந்துள்ளது. பாண்டவர்கள் வனவாசம் இருந்தபோது இந்த கோவிலுக்கு வந்து சென்றதாக இங்குள்ள கல்வெட்டு கூறுகின்றது. 700 ஆண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள ஆலமரத்தின் கீழ் பகவதி அம்மன் காட்சியளித்ததாகவும், அப்போது அங்குள்ள மக்களின் தேவைக்காக நகை பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்ததும், இதை ஒருமுறை பனையேறும் தொழிலாளி ஒருவர் பார்த்ததால் இதனால் கோபமுற்ற பகவதி அம்மனோ அங்கிருந்து சிதறல் மலைக்கோவிலுக்கு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. எனவே உபதேவதைகள் இல்லாத நிலையில் 300 அடி உயர மலையில் மகாதேவர் மட்டும் காட்சியளிக்கின்றார் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இந்த பகுதியில் வன்னி என்ற தேவ விருட்சம் அதிகமாக இருந்ததால் இப்பகுதிக்கு வன்னியூர் எனும் பெயர் வந்தது. இங்குள்ள தீர்த்த குளத்தில் பாண்டவர்களும் பாஞ்சாலியும் நீராடியதாகவும் தல வரலாறு குறிப்பிடுகின்றது. அரசர் காலத்தில் ஆயர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் திருவிதாங்கூர் மன்னராட்சி காலத்தில் இந்த கோவிலை புனரமைப்பு செய்ததாக கூறப்படுகிறது. காலை மாலை என இரு வேளைகளில் பூஜைகள் இங்கு செய்யப்படுகின்றன. மாதத்தில் பிரதோஷ நாட்கள் மற்றும் திருவாதிரை பௌர்ணமி நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. வருட திருவிழாவோ 10 நாட்கள் இங்கு வெகு விமர்சையாக நடைபெறுகின்றன. திருவிழா நாட்களில் தமிழக, கேரளா என இரு மாநில பக்தர்களும் வந்து சுவாமியின் தரிசனம் பெற்று செல்கின்றனர்.